எல்லாருக்கும் வணக்கம். Welcome to lovely spark. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரொம்ப சந்தோஷம். சரி, இன்றைக்கி உங்கள்கிட்ட நான் ஒன்று பேசணும்னு நினைக்கிறேன். ஏன்னா எனக்கு இது நடந்திருக்கு. அதனால் உங்களுக்கும் அந்த மாதிரி நடந்திருக்காங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ ஃபுல்லாக பார்த்து முடிச்சுட்டு என்னங்கிறத நான் இப்போ உங்களுக்கு சொல்ல ஆரம்பிக்கிறேன். சரி, நான் வந்து ஒரு ப்ரைவேட்டு ப்ர ப்ரௌசிங் சென்டரில் வேலை பார்க்குறேங்க. ஆமாம், வேலை வந்து பார்த்தீங்கன்னா உட்காந்து பார்க்குற வேலை தான். எல்லோரும் சொல்லுவாங்க, நீ என்னடா வேலை பார்க்குற, உட்காந்த இடத்துல வேலை பார்க்குற அப்படின்ட்டு எல்லோரும் சொல்லிகிட்டு இருப்பாங்க. அந்த உட்காந்து பார்க்குற வேலை எவ்வளோ கஷ்டம்ட்டு வேலை பார்க்குற எங்களுக்கு தான் தெரியும். எப்படிப்பட்ட வேலை தெரியுமா உட்காந்து பார்க்குற வேலை? அந்த ப்ரௌசிங் சென்டரில் வேலை என்ன, ஆன்லைன் ஒர்க் இருக்குங்க. அந்த ஒர்க்குக்கு என்ன பொறுத்த வரைக்கும் வருவாங்க, கஸ்டமர் வருவாங்க. அவங்க கொடுக்குற ஒர்க்கை நாங்கள் ஆரம்பிக்கிறோம். அந்த ஒர்க்கை ஆரம்பித்தோம்னா அது போகுங்க. ஒரு குறைஞ்சது ஒரு பிரிண்ட் பிரிண்ட் எடுக்கிறான்னா ஒரு டக்கு டக்குன்னு முடிஞ்சு போயிருங்க, அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம். சரி, ஓகே. இதே ஒரு ஆன்லைன் ஒர்க்குன்னு வந்துச்சுன்னு பார்த்துக்கோங்களேன், ஆன்லைனில் அப்ளை பண்ணணும் அந்த மாதிரி ஒர்க்காக வரும் பாருங்கள். அப்படி வரும்போது பார்த்தீங்கன்னா உட்காந்தோம்னா குறைஞ்சது ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் ஆகும் அந்த ஒர்க்கை முடிக்கிறதுக்கு. அவங்க சீக்கிரம் சொல்லலாம், ஒர்க்கை சீக்கிரம் முடிச்சிடலாம் அப்படின்ட்டு அவங்க சொல்லலாம். ஆனால் பார்த்தீங்கன்னா அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் ஆகும் அந்த ஒர்க்கை முடிக்கிறதுக்கு. ஸோ என்ன செய்ய முடியும்? அந்த ஒர்க்கை நம்ம முடிச்சு தான் ஆகணும். ஏன்னா நம்ம அதுக்கு தான் சம்பளம் வாங்குறோம், எல்லாம் செய்கிறோம். சரி, அது ஒன்றும் சொல்லலை. இப்படி வேலை பார்க்குறப்ப பார்த்தீங்கன்னா அந்த அரை மணி நேரம் ஒர்க்கு வந்து முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்து இன்னொரு கஸ்டமர் வந்துடுவாங்க. ஸோ அவங்கள வந்து இல்லைங்க வெயிட் பண்ணுங்க, நான் மேலே போயிட்டு வரேன், இல்லை கொஞ்ச நேரம் எந்திரிச்சு வரேன் அப்படின்னா நம்ம சொல்ல முடியாது. அதையும் உட்காந்து பண்ணணும். இப்படியே பண்ணி பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த அரை மணி நேரம் ஒர்க்கு அடுத்து ஒரு அரை மணி நேரம், அது முக்கால் மணி நேரம் ஆகலாம், ஓ அப்படியே ஒரு மணி நேரம், ஒன்றரை, இப்படின்னு அப்படியே அது டபுள் ட்ரிபிள் ஆகுது. மூணு மணி நேரம் ஆகுதுங்க. இது சொல்கிறது குறைஞ்சது. இந்த மூணு மணி நேரத்தில் நம்ம எங்கிட்டு எந்திரிக்க முடியாது, உட்காந்தே இருப்போம். உட்காந்தே இருக்க அந்த நேரம் தான் நம்மளுக்கு வந்து இந்த வெயில் அடிக்கிற வெயிலுக்கு உச்சா வந்து வந்து தள்ளுங்க, நம்மளுக்கு நெருக்கி இருக்கும். போய் எல்லாம் போய் பண்ணிட்டு வரலான்னு பார்த்தாலும் முடியாது. அடக்கி அடக்கி வைப்போம். அந்த அடக்கி அடக்கி வச்சு தான் பல பிரச்சனையில வந்து நிற்கிது. கையில் க கிட்னியில் கல் வந்து நிற்கிது. என்ன செய்ய முடியும்? கிட்னியில் கல் வந்தால் அது ஒரு மூவாயிரம் நாலாயிரம் செலவு. இந்த நிலமையில போயிட்டு கிடக்குங்க நம்ம வாழ்க்கை.
இப்படி தான் இந்த வாழ்க்கை நம்மளுக்கு போயிட்டுருக்கு. ஸோ இந்த உட்காந்து பார்க்குற வேலையில் எல்லாரும் தான் உட்காந்து வேலை பார்க்குறீங்க. அந்த உட்காந்து பார்க்குற கஷ்டம் அவங்களுக்கு தெரியாது. அந்த ஹீட்டில் உட்காந்து வேலை பார்க்குறதுக்கும் நம்மளுக்கு என்ன நிலமை இருக்குன்ட்டு சொன்னால் என்ன சொல்லுங்கள். நீ ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் ஒரே இடத்துல உட்காந்து இந்த வேலையை பாடுறா அப்படிங்கிற மாதிரி அவனை உட்கார வச்சு டெமோ கொடுங்க, அப்போ தான் தெரியும். உட்காந்து வேலை பார்க்குற அப்படிங்கிற மாதிரி அவங்க நக்கலாக சொல்லுவாங்கல்ல, அப்போ அவங்களுக்கு தெரியும். சரிங்களா? இது ஏன் நிலமை. மூவாயிரம் நாலாயிரம் ஆஸ்பத்திரி செலவு பண்ணி வந்திருக்கேன். உங்கள்கிட்ட யாராவது நடந்துச்சுனான்னு இதே மாதிரி கேள்வி கேளுங்க, பதில் சொல்கிறாங்களான்னு பார்ப்போம். இதே மாதிரி உங்களுக்கும் நடந்திருக்கான்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா எனக்கு தான் வந்திருக்கா இல்லை எல்லாருக்கும் வருதான்னு தெரியல. அதனால் உங்களுக்கும் வந்திருந்தா கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்களா? டைமிங் ஆகிப்போச்சு, வேலை பளு, கீழே ஆட்கள் வெயிட்டிங்கு, அதனால் போயிட்டு வரேன். சரி, இதை வந்து எனக்கு நடந்த சம்பவத்தை சொல்லிட்டேன். இதுக்கு மேலே உங்களோட விருப்பம், எப்படி வேலை பார்க்கணுமோ பாருங்கள். சரிங்களா? நாளைக்கு வந்து வீடியோவில் பேசுகிறேன். அது வரைக்கும் பாய்.